கோவையில் பாதுகாப்பான நிலம் வாங்கும் நடைமுறைகளை ஊக்குவிக்க பிரபல அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் அலர்ட் கோவை எனும் புதிய பிரச்சாரத்தை துவங்கியுள்ளது. வீடு வாங்கு போது அது அரசு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதா, அரசு வழிகாட்டுதல் முறைகளுடன் நிலங்கள் உள்ளதா, ரேரா பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்ப்பது கட்டாயமாகியுள்ளது. இதனை வாடிக்கையாளர்கள் எளிதாக தெரிந்து கொள்ள ஏதுவாக காலி மனை மற்றும் வீடுகள் வாங்குவது தொடர்பாக இலவச முறையான தகவல்களை அடிசியா டெவலப்பர்ஸ் அனைவருக்கும் வழங்கவுள்ளது. இந்த வழிகாட்டுதல் சேவை தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. இதில் அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் கலந்து கொண்டு இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், ரியல் எஸ்டேட் துறையில் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் விதமாக பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக கூறினார். அந்த வரிசையில் அலர்ட் கோவை எனும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் மக்களுக்கு அலர்ட் கோவை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் சென்டரை கொண்டு வந்திருக்கோம். அடிசியா வந்து மக்களுக்கு எப்பவுமே ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை கொடுத்து இந்த ரியல் எஸ்டேட்ல லாஸ்ட் 2 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த 2 வருஷத்துல நீங்க கொடுத்துருக்க மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு நன்றி கடனை ஏதோ ஒன்று செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கும் போது தான் பல கஸ்டமர்ஸ் கூட பேசிட்டு இருக்கும் போது அவங்க பல டவுட்ஸ் கேட்பாங்க. எங்களை வந்து பார்த்துட்டு இருக்கும் போது அப்போ எங்கள் கஸ்டமர் டீம் வந்து எங்கிட்ட சொன்னதுதான், சார் இந்த மாதிரி டவுட் கேட்கலான்னு இருக்கும்போது ஒரு ரவுண்ட் ஒரு போர்டு மீட்டிங்ல உட்காந்துட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போது ஏன் நம்ம மக்களுக்கோசரம் ஏதாச்சும் ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஓவர் நைட் எடுத்த டிசிஷன் தான் இந்த அலர்ட் கோவை. இப்போதைக்கு கோயம்புத்தூர்ல நம்ம பெருசாக பண்ணாங்க அலர்ட் கோவைன்னு வச்சிருக்கோம். சப்போஸ் சென்னை வந்து அலர்ட் சென்னை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இனிஷியேட்டிவாக பண்ணுவோம். ஸோ இந்த அலர்ட் கோவை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அவேர்னஸுக்கான ஒரு கேம்பெயின்.
இந்த சந்திப்பின் போது அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாடு துணைத் தலைவர் கிங்ஸ்டன், இயக்குநர் செந்தில்குமார், CRO Sivakumar, விற்பனை பிரிவு துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர்.